ஒன்றிய அரசு நடத்துகிற இன்வெஸ்டிகேஷன் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது. சிபிஐ கிட்ட விட்டாங்க, இனிமேல் அதை மறந்துடலாம்.
மறந்துடலாம்.
அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டியது. எந்த ஜென்மத்தில் எந்த நூற்றாண்டில் அதை அந்த இது வரப்போதோ தீர்ப்பு வரப்போதோ தெரியாது. சிபிஐ கிட்ட விட்டா ஏறத்தாழ கேஸை இழுத்து மூடிட்டதாக தான் இருக்கும். விஜய்க்கு கவலை இல்லை, இன்னும் அடுத்த கூட்டம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
எப்படி அவங்க இப்போ தெரிஞ்சு போச்சு, விஜய் என்ன பண்ணாலும் சிபிஐ கிட்ட விடுறதுக்கு எல்லாம் ஆளுங்க இருக்காங்க, என்ன பண்ணாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறது. அந்த வகையில் அவர் விஜய்க்கு வாழ்த்துக்கள்.
ம்ஹ்ம்.
அடுத்த கூட்டம் போடுங்க, நடத்துங்க, இதே மாதிரி பண்ணுங்க, அப்புறம் சிபிஐ கிட்ட போகிற மாதிரி பண்ணி. தலையாட்டி பொம்மை அவருக்கு என்ன தெரியும்? ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து பாஜக அமித்ஷா உன்னை காப்பாற்றிட்டாரு. இனி அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாங்க. இதுவரையிலும் கொஞ்சமாவது சுதந்திரமாக ஏதாவது பேசியிருக்கலாம். இனிமேல் நீங்கள் பேசவே முடியாது. ஏன்னா சிபிஐ வந்து வழக்க முடிக்கிறேன்னு சொன்னால் நீ உள்ளே போயிடுவ. அந்த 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 பிடி வச்சாச்சு இல்லை, தலைக்கு மேலே கத்தி வச்சாச்சு.
ஒருவேளை இவர் முரண்டு பிடிச்சு இல்ல கூட்டணி வரமாட்டேன் அப்படின்னா ஃபர்தரா என்ன சார் நீங்க வந்து சார் அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி சார்.
அடுத்த செகண்டு திகார் தான். சுத்தமாக மாட்டிக்கிட்டாருங்க, முடிஞ்சு போச்சுங்க அவருக்கு. அது இண்டிபெண்ட்டாக தான் ஜெயிலுக்கு கூட்டு போவாங்க, தனியாக தான் கூட்டு போவாங்க, இண்டிபெண்ட்டாக கூட்டு போவாங்க.
நீங்க
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒன்று தெளிவாயிடுச்சுங்க.
ம்.
அதிமுகன்னு ஒன்று இருந்தது, அதை பழனிசாமி ஒழிச்சு கட்டிவிட்டார்.
ம்.
அவர் முழுக்க முழுக்க பாஜகவுடைய பி டீம் இல்லை, பாஜகவுடைய கிளை கழகமாக தான் இருக்கு.
ம்.
அதனால் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் போலரைசேஷன் ஆயிடுச்சு. அதை தான் அமித்ஷா வந்து சொன்னார், என்டிஏ கூட்டணி திமுக கூட்டணின்னு ரெண்டே கட்சியாக மாறிடுச்சு. இப்போ என்டிஏ கூட்டணியில் வந்து பாஜக தலைமையில் இவங்கெல்லாம் இருக்காங்க. தமிழ்நாட்டில் விஜய், பழனிசாமி இந்த கூட்டமெல்லாம் இருக்குது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr. Kantharaj சார். சார் வணக்கம். சார், சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது இந்த Karur stampede சம்பந்தமாக. சிபிஐ நேற்றைய தினம் களத்துக்கு வந்துட்டாங்க. அந்த ஸ்டாம்பீட் நடந்த இடத்திற்கும் கள ஆய்வு செஞ்சிருக்காங்க. எஸ்ஐடி இடமும் சென்று ஏற்கனவே அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு எஸ்ஐடி அமைச்சிருந்தாங்க நீதிமன்றம். அங்கேயும் ஏற்கனவே சேகரிக்கப்பட்டிருந்த தரவுகளை கேட்டு பெற்றிருக்கிறதாகவும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ ஃபர்தராக எப்படி போகும்னு நினைக்கிறீங்க சார் இந்த இன்வெஸ்டிகேஷன்?
அது ஒன்றிய அரசு நடத்துகிற இன்வெஸ்டிகேஷன் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது. சிபிஐ கிட்ட விட்டாங்க, இனிமேல் அதை மறந்துடலாம். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டியது.
மறந்துடலாம்.
எந்த ஜென்மத்தில் எந்த நூற்றாண்டில் அது அந்த இது வரப்போதோ தீர்ப்பு வரப்போதோ தெரியாது.
சிபிஐ கிட்ட விட்டா ஏறத்தாழ கேஸை இழுத்து மூடிட்டதா தான் அர்த்தம். எந்த கேஸுக்கு பதில் வந்திருக்குது? சாத்தான்குளத்துக்கு வந்திருக்கா? ஸ்டெர்லைட் ஆலைக்கு வந்திருக்குதா? பொள்ளாச்சி பாலியலுக்கு வந்திருக்குதா?
பொள்ளாச்சி பாளையம் வந்துருச்சு.
என்ன வந்திருக்கு?
அதுக்கு மட்டும் தான் வந்திருக்கு.
சும்மா வந்தது. அது என்ன, அவங்க ஜாலியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இப்படி வந்து கையை காட்டிட்டு இருக்காங்க.
ம்.
2 பொண்ணு நான் கற்பழித்தேன், 2 பொண்ணு நான் கற்பழித்தேன், நான் 3 வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
ம்.
ஜாலியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு என்ன பண்ணிட்டீங்க? அவர் ஜாலியாக தான் பதவி, அவங்க கட்சியில் அதிமுகவில் பழனிசாமி கூட ஜாலியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு.
ம்.
என்ன ஆகி போச்சு? சிபிஐ கிட்ட விட்டாக்கா கேஸ் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம், வழக்கு இழுத்து மூடியாச்சுன்னு அர்த்தம். தீர்ப்பு பின்னர் வழங்கப்படுகிறதா தான், என்னைக்கு வேணாலும் வரும். அதனால விஜய்க்கு கவலை இல்லை. இன்னும் அடுத்த கூட்டம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
எப்படி அவங்க இப்போ தெரிஞ்சு போச்சு, விஜய் என்ன பண்ணாலும் சிபிஐ கிட்ட விடுறதுக்கு எல்லாம் ஆளுங்க இருக்காங்க, என்ன பண்ணாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறது. அந்த வகையில் அவர் விஜய்க்கு வாழ்த்துக்கள்.
ம்ஹ்ம்.
அடுத்த கூட்டம் போடுங்க, நடத்துங்க, இதே மாதிரி பண்ணுங்க, அப்புறம் சிபிஐ கிட்ட போகிற மாதிரி பண்ணிக்கிங்க.
ம்.
உங்க பின்னாடி வர்ற ரசிகர்களுக்கு தான் நம்ம சொல்லணும், ஜாக்கிரதப்பா, விஜய் கூட்டத்துக்கு போனால் அவ்வளோதான், பார்த்துக்கோ அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அவ்வளோதான்.
கடந்த காலத்துல பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சிபிஐ எப்படியெல்லாம் தாக்கத்தை தொடுத்தது. வெஸ்ட் பெங்கால்ல சுவேந்து அதிகாரி, இப்ப அவர் பிஜேபியிலே இருக்காரு. அவர் மீது எப்படிலாம் கடந்த காலத்துல கடந்த 10 ஆண்டுகளா வந்து சிபிஐ, இடி எந்த மாதிரி வழக்கு பண்ணி அவர் எந்த அளவுக்கு வந்து சட்டத்தின் பிடியில வந்து இருக்க வச்சுச்சு. அப்ப இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அது போல இப்ப விஜயும் வந்து மாட்டலாம் இல்லையா?
விஜய்க்கு நான் தான் வாழ்த்து சொல்லிட்டேன்.
ம்.
சிபிஐக்கு போயிடுச்சு, அவரே சொல்லிட்டாரு நீதி வென்று விட்டதுன்னாரு.
ஆமா, வெல்லும்னாரு. நீதி வெல்லும்.
முதல்ல வென்று விட்டதுன்னாரு, அப்புறம் தான் சொன்னாங்க இல்லைங்க அது கொஞ்சம் இழுத்துக்கிட்டு தான் வரும் அப்படின்னு. ஓ, நீதி வெல்லும் எழுதி கொடுத்தா அப்படியே படிச்சு விட்டாரு. அவருக்கு என்ன தெரியும் சிபிஐனா என்ன கேட்டாரு, எஸ்ஐடினா என்ன கேட்டாரு, இது லோக்கல் போலீஸ்னா என்ன கேட்டாரு. பாவம், சொன்னதை செஞ்சுவிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிற கை பொம்மை, தலையாட்டி பொம்மை, அவருக்கு என்ன தெரியுமா? ஆக ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து பாஜக அமித்ஷா உன்னை காப்பாற்றிட்டாரு. இனி அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாங்க. இதுவரையிலும் கொஞ்சமாவது சுதந்திரமாக ஏதாவது பேசியிருக்கலாம். இனிமேல் நீங்கள் பேசவே முடியாது. ஏன்னா சிபிஐ வந்து வழக்க முடிக்கிறேன்னு சொன்னால் நீ உள்ளே போயிடுவேன்.
ஓ!
அந்த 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 பிடி வச்சாச்சு இல்லை, தலைக்கு மேலே கத்தி வச்சாச்சு. சிபிஐ விசாரணைங்கிறது எப்பவுமே உங்கள் தலைக்கு மேலே. அதுதானே பழனிசாமிக்கு இருக்கிற பிரச்சனை.
ம்.
ஸ்டெர்லைட் ஆலை வழக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னாக்கா முடிஞ்சு போச்சு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கை எடுக்க போகிறேன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
சாத்தான்குளம் கேஸை எடுக்க போகிறேன்னா முடிஞ்சு போச்சு. பழனிசாமிக்கு ஆபத்து இல்லை. அதனால தான் நான் வாயை மூடிட்டு இருக்காரு. சும்மாவே அவருக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும், காலை பிடிக்கிற ஆள். இப்போ செருப்பையும் சேர்த்து தலையில் தூக்கி வச்சு சுற்றுவார்.
ம். இல்ல சார், விஜயினுடைய மடியில கனம் இல்லை, வழியில் பயம் இல்ல சார்.
அது
நீங்க ஏன் சார் வந்து அப்படி?
இது இப்போதான் மடியில் கணத்தை வச்சுட்டாங்க, 41 பேரை வச்சுட்டாங்க.
ம். ம்.
அவங்க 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 பிரகாரம் கரெக்டாக போயிட்டாங்க. பகல்காம் தாக்குதல் ஒன்றில் தாங்க அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் புல்வாமாவும் சரி கரூரும் சரி லோக்கலுக்குள்ளார நடந்தது. பகல்காமில் வந்து தேவையில்லாமல் பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னலுக்கு போனாங்க, மாட்டிக்கிட்டாங்க. பாகிஸ்தான் நம்மளோட சாமர்த்தியசாலின்னு காட்டிக்கிடுச்சு, பதில் சொல்ல முடியாமல் மாட்டிக்க முடியும். இன்னைக்கு ஒன்றும் முழிக்கிற மாதிரி ஒரு பீகார் எலெக்ஷனுக்காக நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் இன்றைக்கி எங்கே கொண்டு போய் விட்டுடுச்சு. மோடி வெளிநாட்டுக்கு போக முடியாத அளவுக்கு பாவம் அவர் படுற கஷ்டத்தை நமக்கு உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாத, ஒரு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கா வெளிநாட்டுக்கு போகாமங்கிறது உங்களுக்கு சொன்னால் புரியாது, அவருக்கு தான் தெரியும்.
ம்.
அவ்வளோ கஷ்டத்துக்கு போயிருக்காரு. நேற்று கூட ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்காதேங்கிறாரு ட்ரம்ப்.
ஆமா.
எந்த தைரியத்தில் சொல்கிறாரு? பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் தானே ட்ரம்ப் வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்தார். அது ஒன்றும் வரலையே. நீங்கள் ட்ரம்ப் கிட்ட கொடுத்து விட்டு பேசாமல் உட்காந்துட்டு இருக்காரு, பெட்ரோல் வாங்கலீங்கன்னு பேசாமல் இருக்காரு.
ம்.
இல்லாட்டி அதானி கையில் தலையில் கை வச்சிருவாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு அதானியை பல இடங்கள்ல வந்து தொழில வச்சிருக்காரு. அத்தனை இடத்துல ட்ரம்ப் கையை வச்சாருன்னா முடிஞ்சு போச்சு. அதானி முதலாளி இதில் மடியில் கையை வச்சாக்க அவர்கிட்ட வேலை பார்க்குற மோடி என்ன ஆகும்?
அதான் சார், நாட்டுடைய பிரதமர வந்து ஏதோ ஒரு தொழிலதிபரனுடைய தொழிலாளி மாரி பேசுறீங்க.
ஏங்க அவரை பற்றி ஏற்கனவே ஒன்று போட்டாங்க. உலகத்தில் இருக்கிற தொழிலதிபர்களே மிக உயர்ந்த சக்தி வாய்ந்த தொழிலதிபர் யாருன்னு அதானி. அவர்கிட்ட தான் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரே சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சிருக்காரு அப்படின்னு.
சார் அதெல்லாம் பிரதமர் மேல உள்ள வன்மத்துல யாராவது எழுதுவாங்க சார்?
வன்மத்தில் அதுக்கு பதில் வரலையேங்க,
ம்.
பதில் வரலையே. இன்னைக்கு எது வேணாலும் அதானிக்காக என்னென்ன பண்றாங்க.
ம்.
குஜராத்தில் வந்து ஒரு கப்பல் லோடு ட்ரக் வந்து இறங்குது, பிடிக்கலையே. அதானி துறைமுகத்தில் தான் வந்து இறங்குச்சு, பிடிக்கலையே. ரஃபேல் விமானமெல்லாம் வாங்கினீங்க, யாருக்கோ போச்சு.
ம்.
6 விமானம் அடிச்சு தொலைச்சி கட்டிவிட்டாங்க.
ம்ஹ்ம்.
பாகிஸ்தானை தீவிரவாதத்தை ஒழித்து கட்டி விட்டோம். நீங்கள் பிபிசி போடுறாங்க, உங்கள் விமானம் தாங்க கீழே கிடக்குது அப்படின்னு. அது மாதிரி பகல்காம் வந்து அயல்நாட்டு ஒரு வெளிநாட்டை இன்வால்வ் பண்ணதுனால மோடியை மாட்டிக்கிட்டாரு. மிச்சம் 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா புல்வாமா நம்ம லோக்கல் தாக்குதல், இங்கேயும் நம்ம லோக்கல் தாக்குதல். இதில் வந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து இதை வந்து எந்த நேரத்துலையும் விஜய் மேலே நீ தான் காரணம்னு சொல்லிட்டு போகிறதுக்கு இப்போ வந்து சட்டமன்றத்தில் ஸ்டாலின் சொல்கிறாரு, விஜய் தாமதம் வந்தது தான் காரணம்ன்றாரு. மோடி அமித்ஷாவும் ஆமான்ட்டாருன்னு விஜய் கதை முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆக விஜயனுடைய சிண்டு யாருக்கிட்ட இருக்குது? அமித்ஷா கையில் இருக்குது. இது வாயை திறக்க முடியாது அவங்க.
சார், அதே போல நேற்று தினம் சிபிஐ வந்து விசாரணைக்கு வந்திருந்த பொழுது, இந்த எஸ்ஐடி அந்த கமிஷனுடைய அலுவலகத்திற்கு செல்லும் பொழுது ஒரு எரிந்த நிலையில் ஒரு 32 GB pen drive வந்து கிடந்ததாகவும், அதில் பல மர்மங்கள் இருப்பதாகவும் வந்து தகவல்கள் வந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் தரவுகள் சேமிச்சு வச்சுருக்காங்க. பட் ஆனா தரவுகள் எல்லாம் வந்து அழிக்கப்படுகிறதா எஸ்ஐடியில அப்படிங்கிற கோணத்துல செய்திகள்லாம் எழுதப்படுது. அப்போ தமிழ்நாடு அரசுக்கு இது வந்து பேக் ஃபயர் ஆகுதா இந்த விவகாரம்?
எதை வேணாலும் கிளப்பி விடலாங்க, எதை வேணாலும் கிளப்பி விடலாம்.
ம். ம்.
உண்மைகளை மறைக்க மறைக்க என்ன ஆகும்னா, இப்போ இந்திரா காந்தி எமர்ஜென்சி டைமில் என்ன பண்ணாங்கன்னா, பத்திரிகை தணிக்கை கொண்டு வந்தாங்க, சென்சார் கொண்டு வந்தாங்க.
ம்.
தனக்கு வேண்டாத பத்திரிகைலாம் வெளியே, பர்டிகுலராக இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியே வரக்கூடாதுங்கிறது எவ்வளோ உண்டு அவ்வளோ பண்ணாங்க.
ஓ!
என்ன பண்ணணும், அது அந்த சென்சார் எப்படி பண்ணாங்கன்னா, அந்த சென்சார் ஆஃபீஸர் வந்து பேப்பரை படிச்சுட்டு ஓகேன்னு சொல்லி சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பிரிண்ட் ஆர்டர் கொடுக்க முடியும். காலையில் 5 மணிக்கெல்லாம் இது பண்ணி பத்திரிக்கை வெளியே போகணுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். 6 மணி வரலும் சைன் பண்ணல, பிரிண்ட் ஆர்டரை கொடுக்க முடியல. அப்படி பண்ணி அந்த பத்திரிகை நிறுத்தத்துக்கு பார்த்தாங்க. கோயங்கா விடலையே, உனக்காச்சும் எனக்காச்சும் நின்னார். இன்னும் கடைச்சோன்னு இது எமர்ஜென்சி அவ்வளோ துணிச்சலாக நின்னார். அவர் மகனை ஜெயிலில் போடுவேன்னாங்க, போட்டுக்கோ அப்படின்னு. ஒரே மகன் அவருக்கு, மகன் தான். அப்படியெல்லாம் பண்ணாங்க. அதனுடைய விளைவு என்னாச்சு தெரியுங்களா? எமர்ஜென்சி டைம்ல இந்திரா காங்கிரஸ் இது பண்ணிச்சு அது பண்ணிச்சுன்னு கிளப்பி விட்ட வதந்திகளுக்கு அளவே கிடையாது.
<laughs> ஓகே.
பயங்கரமான பேக்ஃபயர் ஆச்சு. ஒரு கதை அப்போ வந்து என்ன ஃபேமஸ் கதை என்னன்னா, பஸ்ஸில் கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறாங்க, அதாவது டவுன் பஸ்ஸில், சிட்டி பஸ்ஸில் போகும்போது லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் இறங்குங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கண்டக்டர் கொஞ்சம் இந்த ஸ்டாப்பில் லேடிஸ் எல்லாம் இறங்குங்க, கொஞ்சம் பெண்கள்லாம் கொஞ்சம் அசம்பந்தமாக இருந்திருக்காங்க.
ஓ!
உடனே அவர் கமெண்ட் பண்ணாராம், சரி உங்கள் ஆட்சி நடக்குதுல்ல, பெண்கள் ஆட்சி, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறீங்க. உடனே டிரைவர் அப்படியே வண்டியை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்தினார். நிறுத்தி கண்டக்டர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தமிழ்நாடு முழுக்க பரவுச்சு. இப்படி நிறையா எவ்வளவு வதந்திகள் அந்த டைமில், இப்படித்தான் வதந்திகள்னு கிடையாது. அதனுடைய விளைவு வந்து இந்திரா காந்தி வந்து ஒரு நெகட்டிவ் ஃபிகராக மாறினாங்க. அதனுடைய விளைவு வந்து எலெக்ஷன் வச்ச போது நார்த்து ஃபுல்லாக தோத்தாங்க, தமிழ்நாடு ஒன்று தான் தப்பிச்சது. அந்த எம்ஜிஆர் கலைஞர் பாலிடிக்ஸில் அந்த மாதிரி தப்பிச்சது.
ஓகே.
இல்லாட்டி போனால் நாடு முழுக்க ரொம்ப அப்படியே அந்த மாதிரி தோத்துச்சு. சஞ்சய் காந்தி தோத்தாங்க, எல்லாம் தோத்தாங்க. இந்திரா காந்தி ஜெயிலில் போட்டாங்க.
ஏன்னா அடக்குமுறை அதிகம் ஆக ஆக வதந்திகளும் உங்களுக்கு எதிரான செய்திகளும் மிக அதிகமாக பரவும்.
ஓ!
அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். பாஜகவை தான் சொல்கிறோம். எவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஞானேஷ்குமார் வச்சுக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
ஏற்கனவே அமலாக்கத்துறை காலி ஆயிடுச்சு. நீதிமன்றத்தில் கவாய் பண்ணுறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. ஜாக்கிரதையாக அவ்வளோதான் சொல்லுவேன். அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அதைத்தான் இப்போ நம்ம சொல்கிறோம். இப்போ இன்னைக்கு விஜய்க்கு அதை தான் சொல்கிறோம். உன் கதை முடிஞ்சது. சிபிஐ உனக்கு கொடுத்துருக்காங்கன்னா நீ மாட்டிக்கிட்டு இருக்கிற. நீ ஏதாவது முரண்டு பிடிச்சுன்னா சிபிஐ உனக்கு எகென்ஸ்டாக தீர்ப்பு கொடுத்துரும்.
ஓ!
அவ்வளோதான்.
இப்போ ஃபர்தரா இப்போ விஜய் அவர்கள் பிஜேபியோட டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஒத்து போகணும். அப்பதான் இந்த வழக்கு அப்படியே நிலுவையில வச்சுட்டு இருக்கும்னு சொல்றீங்க. ஒருவேளை இவர் முரண்டு பிடிச்சி இல்ல கூட்டணி வரமாட்டேன் அப்படின்னா ஃபர்தரா ஜெயில் பேர் திகாருக்கு போயிருவாரா?
அடுத்த செகண்டு திகார் தான்.
என்ன சார் நீங்க வந்து சார் அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி சார்.
சுத்தமாக மாட்டிக்கிட்டா இருக்கு, முடிஞ்சு போச்சுங்க அவர் கதை. அதை இண்டிபெண்ட்டாக தான் ஜெயிலுக்கு கூட்டு போவாங்க, தனியாக தான் கூட்டு போவாங்க, இண்டிபெண்ட்டாக கூட்டு போவாங்க.
நீங்க
கூட தனி விமானத்திலலாம் போக முடியாது, கூட்டிட்டு இதெல்லாம் வேனில் தான் ஏற்றிட்டு போவாங்க.
ஓஹோ! அப்ப அந்த நிலை தான் வரும்ன்றீங்க. எப்படி கடந்த காலத்துல ஆ ராசா.
இப்போ முடிஞ்சு போச்சு. அவரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து பாஜக சொல்றதை கேட்டு ஆகணும்.
ம்.
இது எண்டு.
ம், ம், ம். அப்ப எப்படி கடந்த காலத்துல ஆ ராசா அதே போல இது ஆப்போசிஷன் லீடர்ஸ்லாம் எப்படி வந்து கைது செய்து பலமா.
அவங்க கைதானா உள்ள ஜெயிலில் போய் உட்காந்தாங்க.
ஆமா, ஆமா.
கனிமொழியும் ஜெயிலுக்கு போச்சுங்க.
ஆமா.
என்ன பண்ணாங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாரு, ஹேமந்த் சோரன் இருந்தாரு.
எல்லாம் போனாங்க. தைரியம் இருந்தது உனக்கு, போக தைரியம் இருக்கா? நீ சுகவாசி ஆச்சு.
சார் அப்படி போயிட்டு அவர் வந்தாருன்னா அவருடைய இமேஜை பாருங்க சார். பாருங்களா, இவ்வளோ ஒரு சாதாரண ஒரு இதுக்கு வந்து இவ்வளோ மாச கணக்குல வருஷ கணக்குல உள்ளத்துக்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லி அவருடைய இமேஜ் கூடும் இல்லையா? கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
அவன் அப்படி சொல்லுங்க, ஏறுன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆராஜாவுடைய செல்வாக்கு பெருசாக உயர்ந்துருச்சா?
ம்.
இப்போ கனிமொழி செல்வாக்கு உயர்ந்து போச்சா?
இப்பதான் தொடர்ந்து அவர் வெற்றி பெற்றுட்டு இருக்காரு.
யாரை ஜெயிலில் போடுறீங்கிறது இருக்குது, என்ன இருக்குது, அதை தான் முதல்ல இருந்தே சொல்கிறேன். கூட்டணி யார் கூட வச்சுக்கிட்டு இருக்கீங்கிறத பொறுத்து தாங்க கூட்டணி கணக்கெல்லாம் நீங்கள் சொல்லணும்.
ம். சரி. சரி, இப்ப இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய காலையில ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல வந்து மறைமுகமாக இப்ப விஜய் விமர்சிக்கிறாரா அல்லது பிஜேபி தான் விமர்சனம் பண்ற மாதிரி 7 பாயிண்ட்ஸை போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, சமஸ்கிருத திணிப்பு, இந்த மாதிரி இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, அதே போல எதிர்கட்சியினர் வந்து எதிர்கட்சியினர் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல்கள், ஆனால் அவர்கள் பிஜேபி கிட்ட போனா வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்துடுறாங்க, இதெல்லாம் ஒரு மேற்கோள் காட்டுறாரு. இந்த சமயத்துல ஒரு மேற்கோள் காட்டுறாருன்னா என்ன சார் இது? எங்க தமிழ்நாட்டுக்கு வந்து உரிய நிதி ஒதுக்குறது இல்ல, சாலை வசதிகள்லாம் வந்து அங்க போடுறீங்க, மகாராஷ்டிரா நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் போடுறீங்க, ஆனா எங்களுக்கு வந்து வரமாட்டேங்குது இப்படின்னு சொல்லி கடைசியில கோடிடுறாரு அந்த வார்த்தையை, வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க வெளுக்க வச்சிருக்கீங்க உங்க கூட போனவங்களை எல்லாம் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த சமயத்துல போறாருன்னா எதை சார் சொல்ல வர்றாரு மாண்பு முதலமைச்சர்?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒன்று தெளிவாயிடுச்சுங்க.
ம்.
அதிமுகன்னு ஒன்று இருந்தது, அதை பழனிசாமி ஒழிச்சு கட்டிவிட்டாரு.
ம்.
அவர் முழுக்க முழுக்க பாஜகவுடைய பி டீம் இல்லை, பாஜகவுடைய கிளை கழகமாக தான் இருக்கு.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் போலரைசேஷன் ஆயிடுச்சு. அதை தான் அமித்ஷா வந்து சொன்னார், என்டிஏ கூட்டணி திமுக கூட்டணின்னு ரெண்டே கட்சியாக மாறிடுச்சு. இப்போ என்டிஏ கூட்டணியில் வந்து பாஜக தலைமையில் இவங்கெல்லாம் இருக்காங்க. தமிழ்நாட்டில் விஜய், பழனிசாமி இந்த கூட்டமெல்லாம் இருக்குது, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாம் போய் அமித்ஷாவை தாங்களை பார்க்குறாங்க. ஆக அவர் தானே ஸ்டாலினுக்கு எகென்ஸ்டாக நிற்கிறது யாருன்னு இந்தியாவில்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டாலின் இந்த பக்கம் இருக்காருனாக்கா அமித்ஷா நிற்கிறார். அமித்ஷா கீழே செங்கோட்டையன், இந்த பழனிசாமி, விஜய், இவங்க சீமான், இவங்கெல்லாம் ஒரு கூட்டமாக இருக்காங்க.
ஓ! அவங்க ஒரு அணியில இருக்காங்க. இவர் தனியா இருக்காரு.
அது இன்னைக்கு ரெண்டு அணியாக பிரிஞ்சிருச்சு, பாஜக அணி, திமுக.
ம், ம், ம். அப்போ முதலமைச்சர் அவர்கள் இத வந்து விஜயை கருத்தில் வச்சு தான் அந்த ட்வீட்ட போட்டிருக்காரா?
விஜயை பற்றி சொல்ல வேண்டிய விஷயம், பாஜகவை எதிர்த்தா விஜய் எதிர்த்த மாதிரி தானே, ஒரே கட்சி தானே.
சார் 2 ஒரே கட்சியான்றீங்க.
நல்ல என்ன அவர் அந்த பேரை என்னங்கப்பா, இப்போ அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கிறது வந்து அதிமுக இல்லைன்னு சொல்றீங்களா?
சார் அவரு ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு சார், தமிழக வெற்றி கழகம். ம்.
அனைத்துலக ஜெயலலிதா ரசிகர் மன்றம் அது என்ன?
ம்.
எல்லாம் பாஜக அதிமுகவுடைய கிளை கழகங்களாக இருந்தது. அவங்க நான் ஒரு தலைவருக்கு, நீங்கள் ஒரு தலைவர், ரெண்டு பேத்துக்கு பதவி கொடுக்கறதுக்கு கொண்டு இல்லைன்னாக்கா ஒரு எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்துக்கு நீ தலைவர் அது ஒரு லெட்டர் பாடு. அது மாதிரி இப்போ தலைவர்களுக்கு பதவி கொடுக்கறதுக்காக வேறு பேர் இதுவா. அது மாதிரி பாஜக வந்து பாஜகங்கிற பேரில் இருக்குது, அதிமுகங்கிற பேரில் இருக்குது, தாவேக்காங்கிற பேரில் இருக்குது, நாதாக்காங்கிற பேரில் இருக்குது. அவ்வளோதான்.
சார் இப்ப நீங்க ஒரு நீண்ட அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். எத்தனையோ ஆப்போசிஷன் லீடர்ஸ் மேல போடப்பட்ட சிபிஐ வழக்குகள் உங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும் அமித்ஷா மூலியமாக?
என்ன எதை திமுகவை எங்களை எதுக்குற மாதிரி நீ நடிம்பாங்க, அதை தான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு, கொள்கை எதிரிங்கிறார்.
ம்.
அது இன்னைக்கு அது இந்த வானதி சீனிவாசன் மாதிரி ஆட்கள்லாம் அறவேக்காடுகள்லாம் சேர்ந்துட்டு விஜய் ஆதரிச்சு பேசுறது அது முடிஞ்சு போச்சு.
ஹெச் ராஜாவே ஆதரிச்சு பேசுறாரு.
விஜய் அவங்க ஆள் தாங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஆக கொள்கை எதிரிங்கிறது என்ன கொள்கைக்கு அவங்க எதிரிங்கிறது யாருக்குமே இப்போ தெரியல. ஆக முடிஞ்சு போச்சு. ஹேமா மாலினி வர்றாங்க, அவங்களுக்கு ஆதரிச்சு பேசுறது அவங்க தான் வந்து வர்றாங்க. அப்போ மக்கள் மத்தியில் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, பாஜகவுடைய பி டீமுக்கு, பாஜகவுடைய கிளை கழகத்துக்கு ஒரு எச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, விஜய் இவங்கெல்லாம் வந்து பாஜகவுடைய லோக்கல் தலைவர்கள்னு எடுத்துக்கிச்சு.
அண்ணாமலை. நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.